ராஜகிரியில் அன்னை கதீஜா ரலி கல்வி மையம் சார்பில் ஐம்பெரும் விழா முன்னூறு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி அன்னை கதீஜா ரலி கல்வி மையத்தின் ஒன்பதாம் ஆண்டு விழா, இமாம் அபு ஹனீபா பயிற்சி மையம் ஏழாம் ஆண்டு விழா, திருக்குரான் நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா மற்றும் கோடைகால பயிற்சி மையத்தின் பதினைந்தாம் ஆண்டு நிறைவு விழா, சைத்யா அகாடமி முதலாம் ஆண்டு விழா ஆகிய ஐம்பெரும் விழா ராஜகிரியில் காயிதே மில்லத் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ராஜகிரி பெரியபள்ளி தலைவர் யூசப் அலி தலைமை வகித்தார். செயலாளர் முகமது சுல்தான் வரவேற்றார். மைய ஆலோசகர் அனீஸ் அறிமுக உரையாற்றினார். நிகழ்ச்சியில் தமிழக அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் ஒருங்கிணைப்பாளர் எஸ் சித்திக் கலந்து கொண்டு கல்வி மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் மாணவர்கள் எதிர்காலத்தில் அரசு போட்டித் தேர்வு எழுதி அரசு துறையில் அதிகாரிகளாக திகழ ஆலோசனை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் முன்னூறு மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை கல்வி மைய முதல்வர் சாகுல் ஹமீத் மற்றும் துணை முதல்வர், தலைமை ஆசிரியர் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர், பெரிய பள்ளிவாசல் உறுப்பினர்கள், ஜமாத்தார்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் பொருளாளர் முல்லா ஃபரூக் நன்றி உரையாற்றினார்.
இருக்கிறது. மிகவும் பிடிக்காத இடம் என்று சொன்னால் மா அஸ்வாகுஹா, கடை தெரு என்று சொன்னார்கள். அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பற்றி பேச
Rilwana, Asna,
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
Rose Safika.